Hello friends, welcome to so happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, Dragon Fruit பழத்தை வச்சு இன்றைக்கி தோசை சுடலாங்க. அதுக்கு Dragon Fruit பாருங்கள், ஒன்று எடுத்து நான் கட் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து கலர் வந்து எனக்கு பிங்க் கலரில் கிடச்சிருக்கு. அப்போ நம்மளுக்கு தோசையும் பிங்க் கலரில் தாங்க கிடைக்கும். இதில் ஒயிட் பழமும் இருக்குது. நான் வந்து வாங்கினது வந்து எனக்கு பிங்க் கலரு கிடச்சிது. இது பார்க்கும்போதே குழந்தைங்க வந்து விரும்பி அட்ராக்டிவாக சாப்பிடுவாங்க. ஒயிட் கலராக இருந்தால் அவங்களுக்கு நம்ம நார்மலாக ஒயிட் தோசை சுடுற மாதிரி தான் இருக்கும், மற்றபடி எதுவும் இருக்காது. ஆனால் இந்த பிங்க் கலரில் நம்ம வச்சு செய்யும் போது அந்த டிஷ்ஷே வந்து பிங்க் கலரில் மாறிடும். அவ்வளோ சூப்பராக நல்லா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. பழம் வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா பழம் வந்து ரொம்ப டேஸ்டெல்லாம் சொல்ல முடியாதுங்க. நார்மலாக ஒரு பழம், அதாவது ஸ்வீட்னஸும் இருக்காது, மற்றபடி புளிப்பு இந்த மாதிரி எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். நார்மலாக Dragon Fruit பழம் ஒரு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். வாங்க இப்போ இதெல்லாம் பொடி பொடியாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வச்சு இன்றைக்கி வந்து தோசை தான் சுட்டு கொடுக்க போகிறேன். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து கலர் கலராக ஹெல்த்தியாக தோசை சுட்டு கொடுக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை எடுத்துருக்கேன், ஒரு கால் கப்பு ரவை, அரை டீஸ்பூன் போல் உப்பு, கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கார்னிஷ்காக, அதாவது மேலே அந்த இது கொடுத்தீங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கும் அதுக்காக. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க Dragon Fruit ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தண்ணி எதுவுமே சேர்த்தாம நல்லா லிக்விட் பதத்துக்கு வந்துருச்சு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் பெரிய ஜாராக இருந்தால் ஒரே ஜாரில் நீங்கள் இந்த Dragon Fruit, கோதுமை மாவு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஒட்டுக்கா நீங்கள் கை வச்சு கரைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சின்ன ஜாரில் வெறும் Dragon Fruit மட்டும் அரைச்சிட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுல் எடுத்து கோதுமை மாவு, ரவை, அதுக்கப்புறம் அந்த அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு இந்த Dragon Fruit பழத்துடைய ஜூஸையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு இப்போ இந்த மாவு தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைக்கணும். அதனால் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா தோசை மாவு அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து அதே மிக்ஸி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துனேன். பாருங்கள், கலர் எவ்வளோ சூப்பராக கலராக இருக்குதுன்னு. நல்லா தேவையான அளவு தோசை மாவு பார்த்தா கொஞ்சம் நம்ம ரவை சேர்த்திருக்கோம், அதனால் பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப கெட்டியாக இருக்குதுன்னா தோசை வராது. அதனால் இந்த மாதிரி தண்ணி ஆட்டம் ஓரளவுக்கு, ரொம்ப தண்ணி எல்லாம் இல்லை, ஓரளவுக்கு பாருங்கள் கரண்டி வச்சு காட்டுறேன். விஸ்கு எடுத்துடலாம். கட்டைகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டான பக்குவத்தில் கலந்து எடுத்துக்கோங்க. நான் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிட்டேன். இது தாராளமாக ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு உண்டான அளவு சொல்லியிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நான் ஏற்கனவே மாவு கரைச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளே இன்னொரு பக்கம் அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி தோசை தவா வச்சுட்டேன். தோசை தவா நல்லா சூடேறிடுச்சு. சூடேறினதும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் தோசை வறுக்கணும். ரொம்ப ஹீட்டோட தோசை வறுக்க முடியாது. ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு தான் நீங்கள் தோசை சுடணும். இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து போல் நீங்கள் வந்து எனக்கு வந்து வீடியோ கட் ஆகிடுச்சுங்க, சாரிங்க. ஃபஸ்ட்டு மாவு தேய்க்கிறதுக்குள்ளே வீடியோ கட் ஆகிடுச்சு, வீடியோ ஃபோன் வந்தது. அதனால் நான் அதை வந்து மேலே அந்த கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லிலாம் போடல. ஆனால் இந்த மேல் சுட சுட ஃபஸ்ட்டு தோசை எனக்கு வந்து சாப்பிடணும் போல் இருந்தது. குழந்தைங்களை கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு டக்குன்னு சாப்பிடணும் போல் தோணுச்சு. அதனால நான் வந்து கொஞ்சமாக, அவ்வளோ நேரம் நம்மளால் பொறுக்க முடியாதையா, அதனால் சர்க்கரை போட்டேன். கொஞ்சமாக சுட சுட போட்டு சாப்பிட்டுட்டேன். அடுத்த தோசை வார்த்துட்டேன். சுட்டுட்டு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு இல்லைன்னா பட்டர் சேர்த்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, நல்லெண்ணெய் விட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொத்தமல்லி கொஞ்சமாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிறத மேலாக்கா அப்படியே தூவிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிங்க் கலரும் அந்த க்ரீன் கலரும் தோசை வந்து சூப்பராக இருக்கும். பார்க்கும் போதே பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, அட்ராக்டிவாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம பிடிச்ச மாதிரி கொடுத்தா தான் எனக்கு ஒரு தோசை 2 தோசை சேர்த்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வேக விட்டு திருப்பி போட்டு எடுத்துட்டேன். இதே மாதிரி இன்னொரு தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அதையும் அதே மாதிரி சுட்டுட்டு நெய் விட்டு கொடுங்க. நெய் விட்டு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நல்லது. அதனால் நான் நெய் சேர்த்திக்கிறேன். இந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு சர்க்கரை சேர்த்தி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு விதமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
சர்க்கரை வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஹெல்த்தியாக தேன் கூட கொடுத்தீங்கன்னா தொட்டுட்டு சாப்பிட்லாம், அருமையாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை தொட்டுட்டு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இதையும் நம்ம சுட்டு எடுத்து நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு சைட் டிஷ் ரெசிபி வந்து நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது கதம்ப கார கெட்டி குழம்பு. இதில் சுண்டக்காய், கோவக்காய், பாவக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், இந்த மாதிரி எல்லாமே போட்டு கதம்ப கார கெட்டி குழம்பு செஞ்சுருக்கேன். இன்னொரு ரெசிபி பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து முள்ளங்கி சட்னி செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க. சைட் டிஷ்ஷு ரெண்டு ரெசிபியோட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதுதான் செய்யணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் அது வெறும் தோசையே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. Dragon fruit dosa இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.